அக்கால ஓய் ஆள வந்தான் சரித்திரம் முடிந்து விட்டது. என்ன ஆட்டம் ஆடிந்தாம்மா உக்கால போய் போயிட்டாம்பா. ஆனால் ஒவ்வொரு பாம்பு கடிச்சா ஒரு மணி நேரம்.
போயிட்டானா?
இந்த பாம்பு என்ன தெரியல கொத்தணும்னு பார்த்துட்டா.
அம்மா
ஐயோ ஐயோ, எமன் லேட்டாக வந்துட்டுக்கிறான்.
என்னடா?
அவன் வரவே இல்லை, டிராஃபிக்கில் அவன் மாட்டிருந்துக்கிறான்.
ஆ டிராஃபிக் ஜாமா.
அதனால தான் வரத்துக்கு லேட்டு. 100 ரூபா ஃபைன் கட்டு வந்திருப்பான், ஹெல்மெட் போட்டுருக்க மாட்டான். அதனால தான் இப்போ வந்து எடுத்து போகிறான்.
யார் யமனா?
ஆமாம், எல்லாரும் கட்டணுமா? ஆ சரி, எல்லா ரூல்ஸுங்குது.
இதெல்லாம் ரூல்ஸ்லாம் இருக்குதாடா.
சரி, நீ போய் நாடி வந்தா பாரு.
சரி சரி.
போ.
ஏ ஆனா நல்ல பாம்பு பிடிச்சின்னு வந்துக்கிறடா.
அது நல்ல பாம்புல, கெட்ட பாம்பு அது.
ஏ நல்ல பாம்பு அது.
நல்ல பாம்பு கடிக்காதுமா, கெட்ட பாம்பு தான் கடிக்கும்.
அடங்கம்மா தலையா இருக்கும். நல்லது கெட்டது அந்த மாதிரி நல்லது அந்த மாதிரி பாம்பு இல்லை, நல்ல பாம்பு அது பேரு.
ஆ ஐயோ, நல்ல பாம்பு கடிக்காது.
அட டாப்பரே.
எப்படியா?
அது அப்படி இல்லை சாமி, நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம்.
ஆ சொல்லு. என் பேர் கோவிந்தசாமி.
ஆ சரி கோவிந்து, நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம்.
ஆ கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி அவர்களே நல்ல பழக்கம்.
ஆ ஆ ஆ ஆ அவர்களே கிடையாது, கோவிந்தசாமி.
சீ போய் நான் நாடியே பார்க்கறேன் போ. டே ஆள வந்தா
இந்த பேர் எவன் தான் வச்சான் ஆரம்பத்திலிருந்து ஒரு மாதிரி ஆகுது.
ஏன்
பேர் வச்சுக்கிற மாதிரி ஆள வந்தானா இல்லை
எனக்கே அப்படிதான்டா இருக்குது.
போய் வாயா.
ஏ அதுக்கு இல்லை.
சார் நாடி வந்தா வரலையா?
டே யார இல்ல இல்ல.
ஒரு அரை அடிக்கு வச்சு பாரு.
ஆஹா நாடி பார்க்கறது நெஞ்சில் தானே பார்ப்பாங்க.
வேற
ஏய் யார டே டே வாங்கி துணை பையா.
ம்
டே டே லக்காடிக்கு லைட் தூக்கணும் பையா.
லக்காடிக்கே லேட் தூக்கணும்னா
டே பாடஸ்க்கு பல்பு தூக்கணும் பையா.
பாடிக்கு ஒரு பல்பு தூக்கணும்னா எங்கிட்ட சொல்லவே இல்லையா?
ஆடா இறந்த நாயே, நான் யாரு?
ஆ
இவன் எங்கடா போய் சுத்தி கிடக்குறான்.
ஆ
பட்ட பேர் கூப்பிடுறாங்க யாரு?
ஆ ஆ
ஏய் இங்க பாருடா, இவன் எங்கடா போய் சுத்தி கிடக்குறான்.
ஆ
அரண்மனை இருந்துக்கணும் எல்லா வேலையும் நான் பாக்குறேன்.
ஆ
இவன் காலால் இடுவானா நான் என் கையால செய்யணுமா?
ஆ நீ கையால் செய்யணும்னு அவனுக்கு தெரியாது பழகுது.
டா இறந்த நாயே. ஏ ஏய் சி, இவனை எரிப்பியோ பொதிப்பியோ இவங்கிட்ட பேசுங்க.
யாரு இவனையா நான் எரிக்கணும் புதைக்கணும்.
ஆ
இப்போ சந்தைக்கு போய் ஓலை வாழை கருவாடு ரெண்டு வாங்கின்னு வந்து, ஓலை வாழை கருவாடு நீட்டாருமா வாழை கருவாடுன்னு சொல்லுவாங்க.
என்ன கருவாடு? ஆ ஏம்மா ஆமா அம்மா, அந்த மாதிரி கருவாடு இருக்குது ஏம்மா.
ஆ அதை வாங்கின்னு வந்து ம் ஆ ஆ
ஆ நான் என்ன சொல்கிறேன், நீ அதை சொன்னல, அந்த கருவாடு பேர் சொன்னோடனே எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
பாட்டா கருவாடு பேர் வச்சா அதுனா பாட்டு?
ஆமாம். ஆ ஏலா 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 ஏலம்மா ஏலா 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 ஏலா.
ஏலா ஏலம்மா ஏலா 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 ஏ ஏலா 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 ஏலம்மா ஏ ஏ
ஏ ஏ குட்டி குட்டி அப்படி என்னப்பா?
அம்மா அந்த ஒரு அடி தாம்மா வருதா?
இல்லப்பா.
இன்னொன்று வரல. நான் அப்பா பாண்டான் உங்க அம்மால வச்சிருந்தேன் நானா? அப்பா பாண்டா ஒன்றா உங்க ஓயால் கூட வச்சுக்கோ, உங்க அம்மால வச்சுக்க மாட்டேன்.
ஏய் அது இல்லடா, அது ஏலா ஏலா, அதுக்கப்புறம் வேற வரும்.
ஆ
நீ அதே ஏலா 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 ஏலம்மா அப்புறம்
வரமாட்டேந்தா, நெஞ்சலுக்கு இது வரமாட்டேந்து. அதே தான் அதே தான். ஏலா ஏ ஓலா ஓலா. ஐயோ அட பாருங்களா, என்னடா பாட்டு வருது? ஏலா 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 ஏலம்மா ஓலா. அட பாருங்கள, பிள்ளம்மா பாட்டு எழுதுறாங்கோ. அதுக்கு முன்ன பாட்டு எப்படி? எரிக்கார பூங்காத்து நீ போற வழி பெண் கிழக்கு, பெண் கிழக்கு வாசம் மல்லி நீ தேடி வர்ற தூது செல்லு.
வாவ்.
எப்படி எழுதிக்கிறான் இந்த பாட்டு? எழுதிக்கிறான் ஏரிக்கார ஐயோ ஏலா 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 ஓ. இந்த பாட்டே எனக்கு வேணாம்.
ஏ இவனை எரிப்பியோ பொதிப்பியோ?
அம்மா இல்லை, ரெண்டு கருவோட வாங்கின்னு வந்து அதை நல்லா நெருப்பில் போட்டு சுட்டுட்டு ஒரு தாம்புகர் கட்டி காலில் கட்டிட்டா நாய் இசுமை போட்டுரும்.
ஆ ஆ ஆ. ஏ காலில் கட்டாத,
அப்போ
அவன் கழுத்துல கட்டி விடுறான். மொத அவன் தலை தான் போகணும்.
சரி சரி வா போகலாம், வா போகலாம், முடிச்சு விடுவாங்க. ஐயோ சாவுடா மகால் வாங்கி.
ஐயோ
ஐயோ
ஏ ஏ வாடா டாபரு.
ஏ போடி தேவடியா.
ஏய், என்ன ஆணவம் அடி உனக்கு?
எப்படி பேசுறான்
ஏய் ஏய், நான் வாங்கி சொன்ன பையன்,
நான் சொல்லுங்க,
ஆவியா
நான் இறந்த பையன், நான் லக்காடிக்கு லைட் தூக்கணுவேன், நான் பாடஸ்க்கு பல்பு தூக்கணுவேன்.
அவன் தான் எழுதி குத்தான்.
ஏய்,
அவன் தாங்க எல்லாமே எழுதி எழுதி குத்தான்.
பெண் புத்தி பெண் புத்தி என்பதை காட்டி விட்டாய் அடி தட்டி சிரிக்கி.
தலைவா சூப்பரா உட்காந்துங்கிற நீ எழுந்துக்க முடியலன்னு நினைக்கிறேன்.
ஏய், அடுத்தவனை பதிய வைப்பேன் நான், என்னால் எழுந்து பிடிக்க.
என்ன நீ உக்காந்துக்கிட்டு அப்படிதான் இருக்குது.
என்ன ஆணவம் அடி உனக்கு?
அதான் உள்ள எல்லாரையும் பதிவு வச்சுட்டு வந்து தூங்குங்க.
ஏய் ஏ கூட்டுப்பா
தலைவா நீ எல்லாம் சொல்ல என்ன கூப்பிட்டாவோ நான் வர மாட்டேன்ட்டேன்.
ஐயோ யார
என்னத்தான் அதுக்கப்புறம் இன்னொன்னு அந்த பாம்பு வச்சது கூட அவதான்.
பாவி, ஒரு ஆண் மகன் உரைக்கிறான், உனக்கு என்ன ஆணவம் அடி உனக்கு?
நான் அப்புறம் ஆயிட்டேன் முடு.
ஏங்க பாம்பு எப்படி இருக்கணும் கூட எனக்குலாம் தெரியாதுங்க.
ஐயோ
ஏய் சாருமதி, உனக்கு என்ன ஆணவம் அடி உனக்கு?
மாமா
உண்டக வீட்டில் ரெண்டகம் செய்யலாம் என்று திரைத்தாயே, முதல் தவறு.
அதெல்லாம் நான் செய்ய மாட்டேங்க.
உனக்கு இருக்க இடம் கொடுத்தேன், உண்ண உணவு கொடுத்தேன், படுக்க பாய் கொடுத்தேன் அடி.
படுக்க பாய் கொடுத்தியே,
யார் செத்தாலும் எனக்கு பாட்டு உண்டு.
ஏ
பக்கத்துல படுக்கிறதுக்கு ஒரு 10 பேர் ஆளை கொடுத்தியா?
50 பேர் தரண்டி. அடி பாவி, நீ எதையும் தாங்குவை என்று எனக்கு தெரியும், அதற்குத்தான் உன்னை திட்ட வகித்தேன்.
ஒரு டப்பாங்குத்து பாட்டு. தலைவா இப்ப பார்க்க சொல்ல உங்க ரெண்டு பேரும் எப்படி பாக்குது?
எப்படி இருக்கே?
இந்த மகாபாரதம் வச்சா நீ துச்சாதனா அந்த அம்மா பாஞ்சாலி. ஆமா, நீ இப்ப சேலை உந்திங்கிற, நான் கிருஷ்ணர் சேலை விட்டுங்கிறேன்.
நீ கூட்டத்திலே
எப்படி உடுத்தணுமா சேலை விட மாட்டேன்.
ஆமா
சாருமதி, பெண் புத்தி பெண் புத்தி என்பதை காட்டிவிட்டாய்.
இல்லை வேணாங்க, இதங்க எங்கன்னா பொழைச்சிக்கிறேங்க.
ஏய், உன்னை விட்டால் மணிவரி நாட்டையே குட்டி சோறாக்கி விடுவாய்.
இல்லைங்க, ஏங்க எங்கன்னா ஐஸ்கிரீம் வித்து கூட பொழைச்சு.
ஏப்பா யார் பாஸ் துட்டு 100 ரூபா பந்தயம் யாரு?
தருதல பெண்ணே. ஏய்
அந்த அம்மாவா அந்த ஆளா? 100 ரூபா.
சாருமதி,
ஏங்க என்னங்க பந்தயம் போடுறாங்க, யார் சாவாங்கன்னு.
கட்டமா? 100 ரூபா. ஆ
சாருமதி, உன்னை போல் பெண்கள் மணிபுரி நாட்டில் இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணாக பிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. ஏய், பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கிற விஷம், இந்த ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் அறியாமல் புரியாமல் நடந்து விட்டாய்.
கொடுக்கலே இருங்க. எல்லாரும் நான் கேட்கறேன், பாம்புக்கு பல்லுல விஷன்றீங்க, தேளுக்கும் கொடுக்கலன்றீங்க, அப்ப உங்களுக்கெல்லாம் எங்கடாக்குது?
உடம்பெல்லாம் விஷமடி,
தேடி பாரா.
உடம்பெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் தொட்டால்
பூ மலரும்
ஏ சூப்பர் ரீச் அப்படியா?
இவர் தானடா தொட்டாலுன்னாரு.
என்னை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரமில்லை.
என்ன விட்டுடுங்க
என்னை கொலை செய்ய நினைத்து விட்டாரே.
மாமா. மாமா ஐயோ அண்ணா அண்ணா நான் விட்டுனானோ அண்ணா அண்ணா
மணிவரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதை இருக்கிறார். நீ இறப்பதை விட
ஐயோ என்ன பண்ண போறான்?
எகுட்டி பாடுறா.
ஏ போடி தேவடியா.
இறப்பதே மேல். என்ன ஆணவமடி உனக்கு?
ஐயோ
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 ஐயோ ஐயோ ஐயோ.
போ.
ஏய் என்னடா திருப்பி திருப்பி ஐயோ சைடுல குத்தாங்க. ஆடா பாவி, அவன் சைடுல குத்திட்டு அப்புறம் நேரா குத்திங்கிறான் பாவா.
என்ன கருப்பாயிடுச்சு.
ஐயோ எங்க அம்மால குத்திட்டானா?
என் ஆணவமடி உனக்கு.
குச்சி கூட என்ன ஓட்டமா நடக்கும். ஐயோ சூப்பர் அருமா.
இவன் பாரு சூ அடிக்கிறான்.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா எடுப்பாக்குது தட்டுறது. நானே தட்டிக்கிறேன் மாதிரியா.
சனி.
சூப்பர்மா. கட்சியில குத்திட்டு நீ இவ்வளோ ஸ்டைலாக நின்னுங்கிற, எங்க போயிட்டு நீ? ஐயோ
சாக பிறந்தவடி நீ, இருக்கவே கூடாது.
என்னடா அதுக்கு எக்ஸலாம் பண்ற?
ஏய்,
ஏய்
டேய் டேய் தம்முன்னு உக்காடுறா, காலுகள் மாட்டிக்கு போகுது.
என்ன எகத்த மாதச்சார். ஏய்
பிசிடி கொப்பன் ஏன்
ஏய் அங்கே அடிக்காதடா, காலுக்கு மாட்டிக்கு போகுது.
ஏ
எதல
அங்கே தட்டிக்கிறான்.
தோடப்ப கட்டு.
ABCD.
அவன் ஏ ஏ நீங்கிறான்.
ஆ
ஐயோ குத்திட்டான்டா.
தெரியுமா, ரொம்ப நேரம் ஆச்சு.
ஐயோ ஒன்னும் செத்துருவனா?
ஆமா யாருக்கு தெரியும், எம்ம வந்தாதான் தெரியும்.
ஆண்டவா,
மூக்கோட்டு நோண்டவா ஆண்டவா அவன் இல்லாத ஆட்டம் அண்ணன் எவனோ சொல்லி விட்டான். என்னமோ.
நான் ஒரு பாவம் பண்ணலையே.
ஆமா சின்னஞ்சிறு குழந்தை நீ.
நீயாடி நீயா
ஆம் சாவித்திரி போல நீ.
நீ சொன்ன
ஆ அந்த அம்மா தூங்கி எழுந்து இப்போது சொல்கிறதா? பரவாயில்ல இருக்கட்டும்.
நல்ல நீரோடு வாழலாம்னு நினைச்சேன்.
அம்மா நிலம் இருக்கிறது, நீர் இல்லை.
சி போ போ போ.
எங்கே ஆஹா.
வாழ்க்கையில ஒழுக்கமா தான் வாழ்ந்தேன்.
ஒழுக்கம்.
ஒழுக்கம்
ஒழுக்கம் இல்லை, ஒழுக்கம்.
ஒழுக்கம்.
என்ன பண்ணாலும் நாக்கு உள்ள போகுது.
நாக்க போறத பார்க்காதடா டே நாடோடி நாயே.
அதை தான் பார்க்க முடியும்.
ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன்.
சொல்லு சார்.
வாழ்க்கையில ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க. அதே போல வயசுல பெரியவங்க சொல்றது கேளுங்க. அவ அவளுக்கு பாரு ஏன் கைவியே இருந்தா போங்களேன் ஐயா.
ஆரம்பிச்சிட்டாங்க. மோ ஏரி வேலை ஓப்பன் பண்ணிட்டாங்க பார்.
அப்படியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கும் அப்படி சொல்றாளுங்கடாப்பா.
மோ ஏரி வேலை தந்துட்டாங்க பார். போங்க போங்க,
ஏன் எதுக்கு அங்க போய் என்ன பண்ணும்?
போட்டோ எடுக்கணும், ஸ்டைலாக நிற்கணும்.
துட்டு வராரா போய் ஸ்டைல என்ன
ஆ
அப்படியா? அப்பா
தென்னை மரம் எடுத்து குத்தனாதான்.
உனக்கு தெரியுது குட்டி, உனக்கு தெரியுதா எல்லாம்?
யாரு துட்டு பட்டோட பண்ணுறது அவன் தானே.
என்ன வேலை பார்க்குறான்
ஏய் நான் இல்லை,
ஆ தெரியும்டா, டே கம்னிடுறா.
உங்க டேடி? உங்க டேடியா என்ன வேலை பார்க்குறாரு உங்க டேடி?
போர்டு பார்க்கல.
போட
தலைவரடி.
ஓஹோ,
ஊரு சமூக வேலை.
இவனை வேலை பார்த்ததுக்கு அவங்க அப்பா வச்சிருந்துருக்கலாம் போலக்குதுடா.
யாரா வச்சுங்க இருக்கலாம்.
அவருதான்.
தாடி எடுக்கணுமா நீ அப்பப்பா?
வாழ்க்கையில ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க. படிப்படியா உயரணும்னு நினைங்க.
ம்
ஆனா இங்க எல்லாரும் நீங்க பார்த்துருப்பீங்க, நல்லதும் நடந்திருக்கும், கெட்டதும் நடந்திருக்கும்.
அப்பா
தயவு செய்து நல்லது மட்டும் எடுத்துக்க, கெட்டதெல்லாம் இங்க விட்டு போயிடுங்க.
அப்புறமாட்டு வந்து எடுத்துக்கங்க.
வயசுல பெரியவங்க சொல்றது கேளுங்க. ஏன்னா அனுபவசாலிங்க அனுபவப்பட்டிருப்பாங்க, அதனால சொல்லுவாங்க.
ம்
எதை இந்த கேவன் சொல்றாங்க, அந்த கேள்வி சொல்றதெல்லாம் நம்ம கேட்கறது அப்படின்னு நினைப்பாங்க ஒரு சிலர்ல. அது இப்ப தெரியாது, அனுபவப்பட்டா மட்டும் தான் தெரியும்.
ஆ ஆ பாபா
அதனால பார்த்துருப்பீங்க. ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிட்டு போறேன், என்னால யாரையும் மறக்க முடியல.
அம்மா வா
ஏ சி, உன்னெல்லாம் கிடையாது, உன்னெல்லாம் நான் மறந்துட்டேன். எனக்கு ஏ போடா, என்ன வாழ வைத்த தெய்வம்
வா அப்பா அப்பா.
பாத்தியா? இந்த மாதிரி தான் பண்ணக்கூடாது.
ஏய் செத்த கிளைக்கு கூண்டு எதுக்குடி?
இந்த
செத்து போனபடி நீ.
அது கொஞ்சோண்டு போச்சு. அவங்களுக்கு அவங்களுக்கு கிளி, ஐயோ கிளி.
அவ செத்துட்டடா.
பேப்பர் வந்து லைக் போடுங்க. நான் வரேன்.
போயிட்டாலே. இனிமே என்ன யாரு டாபர் டாபர் கூப்பிட போறா? நான் போய் யாரை தேவடியான்னு கூப்பிடுவேன்?
நண்பா, கண் கலங்காதே, கண்ணீர் வெடிக்காதே.
போயிட்டாலே.
உனக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன்.
என்னத்துக்கா?
மணிபுரி நாட்டில் அனைவரையும் கூண்டோடு அழித்து விட்டு மணிபுரி நாட்டை ஆள பிறந்த சிங்கம் இந்த ஆளவந்தானுக்கு மட்டும்தான்.
ஆ ஆ இப்படி தான் அந்த சாருன்னு சொல்லியிருந்தான். இந்த நாடு எனக்கு தான் எனக்கு தான். அவளுக்கு ஆப்பு வைக்க நீ வந்த, உனக்கு ஆப்பு வைக்க ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்க. தோப்பா
என்னை கொல்லவோ வெல்லவோ
உண்மையில்லாதனே
அறிவை நீ வாங்கும் உள்ளம் நீ வாங்கும் அடையாளம் யாரும் ஏய் கதிரவா,
பொய்யே
பொய்யே
அம்மா அம்மா,
தௌசண்ட் கைதுரா, தௌசண்ட் கைதுரா,
படுவாய் பைய கைதுறாளே
கைதா
தௌசண்ட் கைதுரா.
பாவிங்களா.
விட்டுமா சும்மா எழுந்துடுறா
தௌசண்ட் கைது மாதிரி அடிக்கிறீங்க.
கதிரவா
அட்ரா அட்ரா.
எழுந்துடுறா எழுந்துடுறா எழுந்துரு.
கதிரவா, என்னை தொட்ட மவனை நீ கெட்ட, மறுபடியும் வேண்டாம்
ஆமாண்டா கேட்டுருவா. எழுந்துடுறா
ஆ அடி போடு.
சொல்லுவ.
எழுந்துடுறா எழுந்துடுறா.
பாவிங்களா.
நல்லா நீட்டுறேன்.
இந்த கை அடி.
எழுந்து.
கச்சிட்டுல அடிப்பா.
அவன் சொல்றான், ஐயா டேய் இருடா,
அடிப்பா.
கீழே போடுப்பா, கீழே போடு,
ஏய் போடுறா கையா.
டேய் டேய் வேண்டாம்
ஏய் ஆ
கீழே போடு.
சொல்வது
அட்ரா அட்ரா.
ஓனராச்சே
ஓன்றா துட்டு வாங்கி மேல அட்ரா.
நீங்களா சும்மா போடுறீங்க.
வாங்குடா வாங்குடா.
ஐயப்பா, எப்படா உதறீங்க உக்கால வைங்க.
உன் அடிக்கிறதுக்கே ஒருத்தர் வந்துருக்குறாங்க.
இதோபா ஆட்டுக்கார அலிமேல்.
உன் அடிக்கிறதுக்கே
என் அக்கா மகள் மணிமேகலை பெற்றெடுத்த பொச்சிலையை இந்த மாமனை பார்க்க ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறாயா?
நான் ஓடியார, நீ தாண்டா ஓடியாரே.
நானா? அட அட,
நான் நின்று தாங்க, அவன் தான் அங்கேருந்து ஓடியாரான்.
கட்டான உடலை கண்டவுடன்
ஆசைதான்.
பார்த்த உடனே ஆகலமா.
வேல்விழே, உன்னுடைய கட்டான உடலை கண்டவுடன் என் கஜபஜங்கள் துடிக்கிறதே.
என்னவோ பண்ண போறோம்.
ரொம்ப கட்டான
வா
சரி
உடம்புடா,
கண்ணே வா, இவ்வளவு ஓப்பனாக காட்டுகிறாயே.
சாப்பிட்றதுன்னு கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கும்.
கட்டான உடம்புன்றியே.
உன்னுடைய இடுப்பில் இறுக்கி அணைக்க வேண்டும், இரு உடல் ஓர் உடலாக்க வேண்டும். உன் உதட்டில் உள்ள நீர்த்துளியை என் நாவினால் உறிஞ்சடிக்க வேண்டும்.
சரி, என்ன உனக்கு ஒரு 3 சனி.
I love it Kerala.
ஏய் ஓட்டமாரம் யார் பார்த்தா I love நீ?
வாடி
எங்க
வர முடியுமா முடியாதா?
முடியாதுடா,
என்ன இப்படி உரைக்கிறாய் இந்த மாமனை
டேய்
முடியாதுன்ட்டு
பார்த்து?
இப்ப என்ன இவளை கட்டுப்பிடிக்கணும்.
என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு மத்தம் கொடுக்க வேண்டும்.
முடியாது.
ஒரே ஒரு முத்தம் தான்.
வா வா.
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
எப்படியோ
ஏதோ ஒன்று கெட்டவங்களாம் போய் சேர்ந்தாங்க.
ஆமா,
ஆமாண்டா.
இனிமே இந்த நாட்டை நீங்க முடிச்சு விட்டுன்னு கல்யாணம் பண்ணுங்க.
எங்களுக்கு துணையா நீயே இருப்பா.
நான் தான் தளபதி. அது எவனா போருக்கு வந்தா உக்கால தூக்குவோம் நான்.
இவனை போலேவா
அதெல்லாம் இல்லைப்பா, நான் நல்லவன்பா. சரி சரி கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கா.
நல்லவனா? சரி, முன்னிலே இருவருக்கு திருமணம்.
கட்டி மாலை கட்டி மாலை கட்டி மாலை. ஆமா ஆயா தாத்தா போங்க போங்க.
வேல்விழி, எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காக.
நாயா பாய் பூத்துட்டு போறான்.
எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காகவே.
நேரத்திலும்
எதிர்காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காகவே.
கழுத்திலே உன்னை வைத்திருப்பேன், பார்த்திருப்பேன் உனக்கு.
காதலின் பொன் வீதியில் காதலன் பண்பாடினான். கண்ணோடு ஒருத்தி வந்தான், நெஞ்சோடு நினைவில் நின்றான். ஓ.
பெரியோர்களே, தாய்மார்களே, இதுவரை எங்கள் kurumbur Rajesh மன்றம் வழங்கிய வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும் என nadagam இந்த காட்சியோடு முடிந்துவிட்டது. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.